நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். ஸதகல்லாஹுல் அஸீம். எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அகிலத்தின் அருள்கொடையாம் அண்ணல் நம் பெருமானார் அஹ்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சிறப்பான புதுக்கோட்டை நகரிலே முபாரக்கத்துன் தய்யிபா நிஸ்வான் மதரசாவினுடைய நான்காம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவும் ஏழாம் ஆண்டு நிறைவு விழாவும், அதைத் தொடர்ந்து மக்களுக்கு சிறப்பான ஒரு தலைப்பிலே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தேடித்தரக்கூடிய செல்வம் எது, கல்வியா செல்வமா என்ற ஒரு சிறப்பு பட்டிமன்றத்தையும் இங்கு ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மௌலானா அப்துல்லா ஹசரத் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியை முன்னிலை வகித்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்தார்களே, பள்ளியினுடைய நிர்வாகிகளே, ஏனைய உலமா பெருமக்களே, தாய்மார்களே, இப்போது அற்புதமான ஒரு பட்டிமன்றம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பட்டிமன்றம் என்றால் இது ஆலிம்கள் நடத்தக்கூடிய பட்டிமன்றமாகும். ஆலிம்கள் எப்படி பட்டிமன்றத்தில் பேசுவார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். ஆலிம்கள் சுவையாக, சிரிப்பாக, சிந்தனையாக, மக்களுக்கு தேவையான தற்காலத்துக்கு தக்கவாறு குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனங்களையும் ஹதீஸுகளுடைய ஆதாரங்களையும் நாட்டு நடப்புகளையும் உங்களுக்கு பயான் போன்று அல்லாமல் ஒரு பட்டிமன்ற சுவையான நிகழ்ச்சியைப் போல எடுத்துச் சொல்வதற்குத்தான் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஏனென்றால் இப்போது நாம் வாழுகின்ற இந்த காலத்தில் கல்வி மிக மிக முக்கியம். படிப்பு இல்லை என்றால் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. கல்விக்கு மிகவும் முக்கியத்துவமான காலம் இந்த காலம். ஒரு காலம் இருந்தது படிப்பறிவில்லாத காலம். இப்போது அப்படி அல்ல. எல்லா வீட்டிலும் இரண்டு பட்டதாரிகள் இருக்கிறார்கள், இன்ஜினியர் இருக்கிறார்கள். இப்படி படிப்புக்கு முக்கியத்துவமான காலம் இது. ஆனாலும் கூட படிப்பிலே நமது சமுதாய மக்கள் இன்னும் அக்கறை காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பை இங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் படிப்பு என்பது, கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. அல்லாஹு ஜல்லஷானு தாலா குர்ஆன் ஷெரீஃபில் முதல் முதலாக இறக்கிய வசனம் எது என்றார், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். உங்களை படைத்த இறைவனின் திருப்பெயரால் நீங்கள் படியுங்கள், ஓதுங்கள். திருமறையில் உள்ள ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களில் முதல் முதலாக அல்லாஹ் சொல்லிய வசனம் எது? ஹிரா குகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொன்ன முதல் வசனம் எது? தொழுங்கள் என்றா? இல்லை. நோன்பு வையுங்கள் என்றா? இல்லை. ஜக்காத்தை பற்றியா? இல்லை. ஹஜ்ஜை பற்றியா? இல்லை. பிறகு எதை பற்றி? படியுங்கள். கல்வி, அறிவு. படித்தால்தான் விளக்கம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைத்தால்தான் இபாதத்து செய்ய முடியும், எந்த அமலையும் செய்ய முடியும். தொழுகிறோம், தொழுகையினுடைய உள்ஃபர்லு என்ன, வெளிஃபர்லு என்ன, வாஜிபு என்ன, முறித்தல்கள் என்ன, படித்திருக்க வேண்டும். எனவே படிப்பு மிக முக்கியம். உலக கல்வியை எடுத்துக்கொண்டாலும் நாம் நமது இஸ்லாமிய சமுதாய மக்கள் நல்ல முறையில் படிக்க வேண்டிய காலம் இது. எல்லா வகையான கல்வி அறிவும் நமக்கு கையில் கிட்டக்கூடிய அமைப்பு இங்கே கிடைத்திருக்கிறது. முன்னோர்களுக்கு அப்படி அல்ல. வீட்டில் இருந்தவாறே நீங்கள் படிப்பை படிக்கலாம், ஆலிமாகலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே என்ன செய்யலாம்ங்க? ஆன்லைன்லேயே ஆலிம் இருக்கு, ஆன்லைன்லேயே ஆபீஸ் இருக்கு, எல்லா படிப்பும் ஆன்லைன்ல வந்துருச்சு. இப்ப இப்ப படிப்பு நம்ம சமுதாயம் படித்து முன்னேறி வந்தால் நம்ம சமுதாயத்துக்கு பெருமை, நாட்டுக்கு பெருமை, வீட்டுக்கு பெருமை, மக்களுக்கு படிப்பின் மூலம் நிறைய சேவை செய்யலாம். ஏபிஜே அப்துல் கலாம் யாருங்க? ராமேஸ்வரத்தில் பிறந்தவர், ஒரு ஆலிமுடைய மகன். யாருங்க?
ஒரு ஆலிமுடைய மகன், சாதாரண குடும்பமாக இருந்தார், படித்தார், முன்னேறினார். ஆரம்ப காலத்தில் ராமேஸ்வரத்திலே சென்னையிலிருந்து வரக்கூடிய பேப்பர்களை, நாளிதழ்களை ரயிலில் இருந்து எடுத்து கடை கடைக்கு விநியோகம் செய்யக்கூடியவராக இருந்தவர் சிறுவயதில் அப்துல் கலாம். படித்தார், படிக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கை, படித்து முன்னேற வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஆவல். திருச்சியிலே படித்தார். படித்து படித்து முன்னேறி சயின்டிஸ்ட், பெரிய விஞ்ஞானியாய்விட்டார். அக்னி என்ற பிரம்மாண்டமான ஏவுகணத்தை ஏவுகணையை உருவாக்கினார். இன்றைக்கும் உலகம் முழுவதும் இந்தியா என்றாலே யாரை பேசுறாங்க? யாரங்க? அப்துல் கலாம். இப்போ படிப்பு அதுக்கப்புறம் காணா நம்ம பிள்ளையெல்லாம் என்னங்க படிக்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்படியே படித்தாலும் ஹையர் எஜுகேஷன், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். கேரளாவில் பாருங்க, இஸ்லாமிய பெண்கள் புர்கா போட்டு கலெக்டரா இருக்காங்க, ஐபிஎஸ்ல போலீஸ் அதிகாரியா இருக்காங்க. படிப்பு நம்மள்கிட்ட இல்லை, ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனால என்ன, நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போனோம்னா, நம்ம தாய்மார்கள் ஆஃபீஸுக்கு போனால் ஃபார்ம் ஃபுல்லப் பண்ண தெரியல. பாஸ்போர்ட் ஆஃபீஸில் ஒரு ஆள் தான் உள்ளே போகணுங்கிறார். இல்லைங்க, அந்த அவர் என் கூட வரணுங்கிறாங்க. ஏங்க? அவர் தான் எனக்கு எழுதி கொடுப்பாருங்கிறார். இஸ்லாமிய பெண்களுடைய நிலை, எழுத படிக்க குறைந்தபட்சம் ஒரு பத்தாவது படிக்க வேண்டும். ஆண்கள் வசதி படைத்தவர்கள் நல்லா படித்து நாட்டினுடைய சமுதாயத்தினுடைய சேவைக்காக கலெக்டராக ஆக வேண்டும், பெரிய ஆபீசர் ஆகணும். எந்த ஆபீஸுக்கு போனாலும் அப்துல் காதர் அப்துல் ரஹீமை பார்க்க முடியல. என்னங்க, ஜோசப் இருக்கிறாரு, ஜோசப் இருக்கிறாரு, காளிதாஸ் இருக்கிறாரு, கண்ணதாசன் இருக்கிறாரு, யாராவது ஒரு அப்துல் காதர் இருக்காரா? ஆஹா, அவர் இங்கே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. கண்ணியமிகு ஜமாத்தார்களே, படிப்பு ரொம்ப முக்கியம். உலக கல்வியும் வேணும், மார்க்க கல்வியும் வேணும். இந்த ரெண்டுலையும் இப்போ நம்ம பரவாயில்லாமல் இருக்கிறோம், ஆனால் ரொம்ப முன்னேறலை. அதனால தான் இந்த தலைப்பை கொடுத்து கல்வியினுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக பெரும்பெரும் ஆலிம் பெருந்தகைகள் இங்கே வந்திருக்கிறாங்க.
கல்வி எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத விழாவாரியா குர்ஆன் ஹதீஸினுடைய ஆதாரத்தோட நாட்டு நடப்புகளோட சொல்லுவதற்காக ஆலிம் பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் காசு பாருங்க, நம்ம பிள்ளைகளுக்கு வெறும் படிக்க வச்சா மட்டும் பத்தாது, பணமும் வேணும், செல்வமும் வேணும். என்னங்க என்ன வேணுங்க? பணம் இருக்கணும். காசு இருந்தா பள்ளிவாச கட்டுவாரு, பணம் இருந்தா ஜக்காத்து கொடுப்பாரு, பணம் இருந்தா இது போன்ற ஸ்கூல் நடத்தலாம், பணம் இருந்தா மருத்துவமனை கட்டலாம், பணம் இருந்தா எவ்வளவு பெரிய நன்மைகளை அடையலாம். அதனால பிள்ளைங்களுக்கு நீங்க கல்வியையும் கொடுங்க, சொத்தையும் கொடுங்க, பணத்தையும் கொடுங்க அப்படின்னு பேசுறதுக்கு உலமாக்கள் வந்திருக்காங்க. பணத்தின் மூலமா என்னென்ன நன்மைகள் செய்யலாம் அப்படிங்கிறத பேசுறதுக்காக மௌலானாக்கள் வந்திருக்கிறாங்க, ஆலிம் பெருமக்கள். கல்வியின் மூலமாக எவ்வளவு கண்ணியம் கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், கல்வியின் மூலமா அல்லாட்ட எவ்வளவு பெரிய நெருக்கம் கிடைக்கும், அதை பேசலாம். இப்படி பேசும்போது சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு கருத்து, ஒரு சிந்தனை உண்டாகும். இன்னும் படிக்கக்கூடியவரை ஊக்குவித்து இன்னும் நல்லா படிப்பா அப்படின்னு சொல்லலாம். வசதி வாய்ப்புகள் நாட்டில் பணமும் ரொம்ப தேவைதான். கல்வியை பற்றி பேசுவதற்காக காரைக்குடியிலிருந்து காட்டுத்தலவாசல் ஜாமியா மஸ்ஜினுடைய இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் அல் ஹாஜ் பதுருத்தீன் எம்ஏ எம்ஃபில் ஹஸ்ரத் வந்திருக்காங்க. நல்லா படித்தவங்க. எப்படிங்க படித்தவங்க? யூசுஃபியா மதரசா திண்டுக்கல்ல பட்டம் வாங்கி இமாமா சேர்ந்து இமாமா இருந்துக்கிட்டே காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் எம்ஏ படித்து எம்ஃபில் படிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய வெற்றி இது! உலமாக்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு மக்கள் பேசுகிறாங்க. மக்கள் அஜத்துமார்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படிங்கிறாங்க. It is spoke the English is fluent. இங்கிலீஷில் அழகாக பேசுவாங்க. இமாமத்தில் இருந்துக்கிட்டே படிக்கிறது எவ்வளவு ஆர்வம் பாருங்க. ஆர்வப்பட்டா எவ்வளவு படிக்கலாம். சென்னையில் ஒருத்தர் தாசில்தாரா இருக்கார், ஒரு இமாம். இமாம் தாங்க, தாசில்தாரா இருக்காங்க. படிச்சு இமாமத்தில் இருந்தே படிக்கிறது. எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டிக்கு அடுத்து இது என்ட்ரி பண்றாங்க. படிப்பறிவு எவ்வளவு முக்கியம். இமாமத்திலிருந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டம், உங்களுக்கெல்லாம் தெரியும். இமாம் நீங்கள் எல்லாருமே தொழுகைக்கு லீவ் போடலாம். யார் லீவ் போட முடியாது? யாருங்க? இமாம லீவ் போட முடியாது. ஒரு வக்து வரலண்டா ஏன் சேர்த்துங்க, எங்கே போயிட்டீங்க, ஏன் மாசம் மாசம் லீவ் எடுக்காம இருக்கவே முடியாதோ? பல கேள்வி. தொழுகைக்கு அட்டன் பண்ணிடுவாங்க, காலேஜுக்கு அட்டன் பண்ணிடுவாங்க. எவ்வளவு பெரிய ஒரு கல்வியை பற்றி பேச வர்றாங்க அவங்களுக்கு. அதே மாதிரி அவங்களுடைய அணியில் மௌலானா ஹிதாயத்துல்லா குதுசி ஹஸ்ரத் அம்மாபட்டினத்தினுடைய ஜாமியா மஸ்ஜினுடைய தலைமை இமாமாக வந்திருக்கிறாங்க. சிறந்த ஒரு பேச்சாளர். கல்வினால சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய புரட்சி ஏற்படும், கல்வியை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறான், ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுக்கு வந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் வெறும் கல்வி கல்வின்னு படிச்சுக்கிட்டே இருந்தால் காசு இல்லாட்டி என்னங்க செய்கிறது? ஏங்க காசு இல்லைன்னா இந்த லைட்டு போட முடியாது, இந்த விழா நடத்த முடியாது, இதுக்கெல்லாம் என்ன வேணும்? என்னங்க வேணும்? ஆ செல்வம் இருக்கணும். கொஞ்சமாவது செல்வம் இருந்தால் தான் மாதிரி பள்ளிக்கூடம் கட்டலாம், பள்ளிவாசல் கட்டலாம், ஆ ஹஜ்ஜுக்கு போகலாம், ஜக்காத்து கொடுக்கலாம். பணம் முக்கியமானது. இப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்க? ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். எதுக்குங்க இப்படி சம்பாதிக்கிறீங்கன்னா? புள்ள குட்டிக்கு பத்து காசு சேர்த்து வைக்க வேணாமாங்க? என்ன சொல்கிறேங்க? என்னங்க பாங்கு சொன்னா பக்கத்தில் பள்ளிவாசல் இருந்தாலும் பாய் வியாபாரத்திலே குறியா இருக்காரு. ம் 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 வாங்கி போடு, காசை வாங்கி போடு போடு. என்னங்க வாங்க சொல்கிறாங்க? ஏ அப்புறம் தொழுதுக்கிறலாம் மொத்தமாக வீட்டில் போய் மொத்தமாக. இப்போ வியாபாரத்தை பார்ப்போம். ஏங்க இப்படி தொழுக கூட இல்லாமல் நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ண அஜரே காசு காசு இல்லாட்டி உலகம் மதிக்காது. காசு இல்லாட்டி என்னங்க பெண்கள் தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, கழுத்து நிறையா நகை, ஆ காரில் போய் ஜம்முண்டு இறங்குனா அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்கம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்கம்மாம்பாங்க. நகையும் இல்லை ஒன்றும் இல்லை, ரொம்ப நடந்து போனான். ஆ அந்த அங்கே உட்காருங்க, விருந்து போடுவாங்க, சாப்பிடுங்க. எதுக்கு மதிப்பு சொல்லுங்க? காசு. ஒரு பொண்ணு கட்ட போற மகனுக்கு என்ன என்ன போடுவீங்க? என்ன கேட்குறாங்க? நகை எவ்வளோ போடுவீங்க? என்ன இருக்கு உங்க வீட்டில்? ஃப்ரிட்ஜ் இருக்கா? வாஷிங் மிஷின் இருக்கா? ஏசி இருக்கா? எல்லாம் இருந்தா தான் இங்கே பொண்ணு கட்டுவான். எதை பார்க்குது மக்கள்? எதை பார்க்குறாங்க?
எதை பார்க்குறாங்க? காசு, பணம். நம்ம புள்ள கஷ்டப்படாம வாழணும், சிறப்பாக வாழணும்டா என்ன செய்யணும்? பத்து காசு கையில் இருக்கணும். இப்போ பணம் முக்கியமானது. அல்லாவும் குரான்ல சொல்றான். ஏன் சேர்த்துங்க கல்வின்னு சொல்லி நீங்கள் தான் அங்கிட்டு பேசுறீங்க, இங்கிட்டும் பேசுறீங்க. நான் நடுவர், ரெண்டையும் சேர்த்து தான் பேசணும். அவங்க தான் தனித்தனியாக பேசுவாங்க. அல்லாஹ் குரான்ல சொல்றான் காசு ரொம்ப முக்கியம். இதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லா. ஜும்மா தொழுக பாங்க சொல்லிட்டா வியாபாரத்தை பார்க்க கூடாது, விட்டுட்டு சீக்கிரம் பள்ளியாசலுக்கு போங்க தொழுக. ஜும்மா தொழுது முடிச்சிட்டீங்கண்டா அடுத்த நிமிஷம் பள்ளியாசல்ல இருக்காதீங்க, ஓடுங்க. எங்க? வப்தகு மின் ஃபதுலில்லா, பணத்தை தேடுங்கள், வியாபாரம் செய்யுங்க, காசை பாருங்க. இது யாரு சொல்றா? என்னங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், காசை தேடுங்க, பணம் ரொம்ப முக்கியம். பணம் இருந்தா தான் மதரசா கட்ட முடியும், குர்ஆன் அச்சடிக்க முடியும், ஏழைகளுக்கு தான தர்மம். ரம்ஜான் வருது, பள்ளி பள்ளிக்கு நோம்பு கஞ்சி, ஓ நான் செய்யறேன் சேர்த்துங்க. சகர் சாப்பாடு இருநூறு பேருக்கு நான் போடுறேன் சேர்த்துங்க. காசு இல்லாம எங்கிட்டு போடுவீங்க? ஏங்க காசு இல்லை எங்கிட்டு போட மனசு வரும்? பணத்தினால் எத்தனையோ நன்மைகள் உள்ளன. அந்த பணத்தினால், செல்வத்தினால் என்னென்ன நன்மைகளை நாம் அடைய முடியும் என்பதை பற்றி விலாவாரியாக பேசுவதற்காக கோயம்புத்தூர் பத்ரியா நிஸ்வான் அரபிக் கல்லூரியிலிருந்து மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபிஸ் வி ஐ அப்துல் ரஹ்மான் உலூமி ஹஸ்ரத் அவர்கள் கோவை மாநகர ஜமாத்துலமானுடைய செயலாளராகவும் இருக்கிறார்கள். தலை சிறந்த பேச்சாளர். அவர்கள் பெற்றோர் தம் பிள்ளைகளுக்கு தேடித்தர வேண்டியது செல்வம்தான் என்ற அணியில் அவர்கள் தலைமையேற்றிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து ஊட்டி ரஹ்மத்தியா பள்ளிவாசனுடைய தலைமையுமாம் மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் ஹாஜ் ஏ ஆர் ஃபஹ்ருத்தீன் நிசாமி ஹஸ்ரத் அவர்கள் அவர்களை வள வலு சேர்ப்பதற்காக செல்வத்தினால் நாம் பல நன்மைகளை அடையலாம் என்று பேசுவதற்கு வந்திருக்கிறார்கள். இந்த பட்டிமன்றத்தின் நோக்கம் என்ன என்றார், எதுக்கு இப்படி நடத்துறீங்க, இதனால் என்ன கிடைக்க போகுது அப்படின்னா, அஞ்சு பேர் இருக்கோம், அஞ்சு அஜத்துமாரும் பயான் செஞ்சால் ஒரு ஆளுக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது வேணும். அஞ்சு மணி நேரம் பயான் பண்ணால் சேரு மட்டும்தான் இருக்கும், நீங்கள்லாம் வீட்டுக்கு போயிடுவீங்க. நீங்கள்லாம் அஞ்சு மணி நேரம் பயான் பண்ணால் யாரும் உட்கார மாட்டீங்க. இதே அஞ்சு பேரும் நாட்டு நடப்புகளை எடுத்து சொல்லி மக்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த விளக்கங்களை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களோடு விவாதம், ஒரு விவாத மேடையாக வரும்போது எல்லாம் சுவாரஸ்யமாக கேட்கலாம். அதுக்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாடு. இதில் உங்களுக்கு நோக்கம் என்ன அப்படின்னா, கல்வி செல்வம். கல்வியினால் எவ்வளவு சிறப்பு கிடைக்கும், செல்வத்தினால் என்னென்ன நன்மை அடையலாம், இந்த ரெண்டையும் ஊக்குவிப்பதற்குத்தான். ஆனா எது தீர்ப்பு அதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவர்களுடைய வாத விவாதங்களுக்கு பிறகுதான் அதை நாம் எடுத்துச் சொல்ல முடியும். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு. புதுக்கோட்டை மாநகரத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது மிக மிக அரிதான நிகழ்ச்சி. எப்போதுதான் எப்போதாவதுதான் இது நடைபெறும். கல்வியினுடைய சிறப்புகள், பணத்தின் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், இதை மக்கள் எவ்வளவு அறிந்திருந்தாலும் இன்னும் அறிய வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு ஹதீஸினுடைய கருத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு தாய் தந்தை பெற்றோர்கள் அவர்களுக்கு எப்போது அவர்கள் தன் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய செல்வங்களில் உயர்ந்த செல்வம் எது தெரியுமா? கல்விதான். நபி அவர்கள் சொன்னார்கள், கல்விதான் பெற்றோர்கள் குழந்தைக்கு தரக்கூடிய மிகப்பெரிய செல்வம் என நபி அவர்கள் சொன்னார்கள். கல்வி இருந்தா என்ன செய்யலாம்? பத்து பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம், முன்னேறலாம், அல்லாவை அடையலாம், இல்மு, இபாதத்து, பள்ளிக்கூடங்கள் திறக்கலாம், மதரசாக்கள் திறக்கலாம், ஆராய்ச்சி செய்யலாம். கல்வி ரொம்ப முக்கியமானது. பதுர் யுத்தத்தில் பதுர் யுத்தத்தில் எழுபது பேர் கைதிகளாக பிடிக்கப்பட்டாங்க. அந்த எழுபது பேர்கிட்டையும் ஈட்டுத்தொகை, ஃபிதியா, தண்டத்தொகை வாங்கி கொண்டு விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு செஞ்சாங்க. காசு இருக்கிறவங்க என்ன செய்யணும்? பணத்தை கொடுத்து விடுதலை ஆகலாம். காசு இல்லாதவங்க என்ன செய்யறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஃபிஅ மின் ஹில்மானில் மதீனா அஷரத்தன்.
மதினாவினுடைய பத்து பிள்ளைகளுக்கு அரபி எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு விடுதலை ஆக்கிடலாம். எப்படிங்க? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி பள்ளிக்கூடம் இல்லாத காலம், பல்கலைக்கழகங்கள் இல்லாத காலத்தில் இந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உலகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டினாங்கன்னா, பணம் கொடுத்து விடுதலையாக முடியாதவங்க என்ன செய்யணும்? பத்து பேருக்கு படிச்சு கொடுங்க, அப்புறம் விடுதலையாங்க. உலகத்தில் எந்த ஒரு தலைவரும் இப்படி ஒரு கருத்தை சொல்லவில்லை. கைதிகள் பத்து நபருக்கு படித்து கொடுத்து விட்டால் விடுதலையாகலாம் என்றார். கல்வி எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பம்சம் உள்ளது. ஹதீசுகள் வருகிறது, நபி அவருடைய வாழ்க்கையில் வருகிறது. அதே போல செல்வமும் சாதாரண ஒன்றல்ல, செல்வமும் சாதாரண ஒன்றல்ல. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தாய்மார்கள் இங்கே சிறப்பான முறையில் வந்திருக்கிறாங்க. என்ன தாய்மார்களும் அவங்கள்ட்டையும் காசு இருக்கும். என்னங்க, வெறும் பாய்மார்கள்ட்ட மட்டும் காசு இருக்குது இல்லை, அவங்கள்ட்டையும் காசு வச்சு அவங்களும் சதக்கா செய்யணும். அவங்க போட்டிருக்கிற நகைக்கு அவங்க ஜக்காத்து கொடுக்கணும். என்னங்க, தாய்மார்கள் அவங்க போட்டிருக்கிற நகைக்கு என்ன செய்ய ஜக்காத்து கொடுக்கணும். இப்போ என்ன செஞ்சிடறாங்க? ஆஹா, நாங்கள்லாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா ஆம்பளை மட்டும்தான் கொடுக்கணும். யாருங்க? ஆஜியாரை கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் என்ன வியாபாரமாக பண்ணுறோம்? இந்த நகையிலிருந்து வருஷம் வருஷம் கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம்னா பத்து பவுனு இருபது பவுனு முப்பது பவுனு காலியாக போயிருமே. என்ன ஆயிரும்? உரசியாக கொடுப்பாங்க. ஏங்க, இந்த நகையில் ஜக்காத்து கொடுக்க எடுத்தோம்டா அது பூரா பத்து வருஷத்தில் காலியாக போயிருமே, எப்படி நீங்கள் ஜக்காத்து கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க பெண்கள் கேட்குறாங்க. கேட்குறீங்களா? கேட்குறீங்களா இல்லையா? சும்மா சொல்லுங்க, கேட்குறீங்க. நகை என்பது அது ஒரு வர்த்தக பொருள். அதை நீங்கள் நகையாக வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க, பெட்டியிலேயே பூட்டி வச்சுக்கிறீங்க. அதை அப்படி வைக்கக்கூடாது. அதை வெளியே கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டா கேஷ், உடனே காசு கிடைக்கும். எப்படிங்க? இன்னைக்கு பவுன் என்ன விலை? ஐம்பத்தி ஐயாயிரம், அறுபதை தொடுது, இதுவரை இல்லாத உச்சத்தை தொட்டு விட்டது அப்படின்னு பேப்பர்ல போடுறான். ஆனாலும் நம்ம தாய்மார்கள் எங்க தான் நிற்கிறாங்க? அங்கதான் மீரா கணேசர் சொல்றாரு, நகைக்கடையில போங்க, நாலு புர்கா இல்லாம எந்த நகைக்கடையும் கிடையாது. என்னங்க நகை? இந்த நகைக்கு ஜக்காத்து கொடுக்கணும். பத்தரை பவுனுக்கு மேல இருந்தா அதுக்கு என்ன வேல்விஷன் போட்டு நூத்துக்கு ரெண்டரை சதவீதம் கொடுக்கும் நன்மை. அந்த காசு பெண் பிள்ளைகளுக்கு நீங்க அறுபது பவுன் போட்டு கட்டி கொடுக்குறீங்க, கணவர் வீட்டுக்கு அந்த அம்மா போகுது, ஒரு வருஷம் ஆனோன்னு அந்த அம்மா நகைக்கு என்ன செய்யணும்? அந்த அம்மா ஜக்காத்து கொடுக்கணும். யாராவது தாய்மார்கள், அம்மா மகளே உனக்கு ஐம்பது பவுன் போட்டிருக்கேன், ஒரு வருஷம் ஆயிட்டா நீ உங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு போனாலும் ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்லி அனுப்புறீங்களா? என்ன கஷ்டம் வந்தாலும் நகையை மட்டும் கொடுத்துடாத. எப்படி எப்படி சொல்றீங்க? உங்க வீட்டில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி எதை கொடுத்துடாதீங்க, நகையை மட்டும் கழட்டிடாத, அவ்வளவுதான், திருப்பி வாங்க முடியாது. ஏன் ஆஜா? ஆஜாலாம் சிரிக்கிறாங்க பாருங்க. நகை பொருள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு செல்வங்களை இஸ்லாத்துக்கு செலவு செஞ்சிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு செல்வத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க கேட்க வாரி வாரி கொடுத்தாங்க. அவ்வளவு செல்வமும் இஸ்லாத்துக்காக, மூமின்களுக்காக, புதுசா ஈமான் கொண்டவர்களுக்காக அவ்வளவு செல்வம் செலவழிச்சா. காசு இருக்கணும், காசு இருந்தா என்ன செய்யலாம்? எதையும் செய்யலாம், நன்மையான காரியங்கள் நிறைய செய்யலாம். வருஷ வருஷம் புதுக்கோட்டையிலிருந்து பத்து அஜத்துமார்களை அஜு கூட்டு போகலாம். போனாங்களா யாரும்? ஒன்று ரெண்டு பேர் போறாங்க. செய்யலாம். உம்ராவுக்கு போகலாம், பள்ளிக்கூடம் நடத்தலாம், மதரசாக்கள் நடத்தலாம், ஏழைகளுக்கு சதக்காக்கள் செய்யலாம். இப்போ பணம் ரொம்ப முக்கியம், செல்வம் ரொம்ப முக்கியம், சொத்து இருக்கணும். சொத்து இல்லை மதிக்க மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமானது. மார்க்கத்தினுடைய எத்தனையோ கடமைகள் பணத்தை வச்சு தான் கடமையாக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ கடமைகள் என்னங்க, பணம் இருக்கணும். அதனால் அதை பற்றி பேசுறதுக்கும் அஜத்துமார்கள் வந்திருக்கிறாங்க. என்னுடைய உரையை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். சமுதாயம் இன்றைய நிலையில் எப்படி இருக்கிறது என்றால், கல்வியிலும் பின்தங்கி இருக்கிறது, பொருளாதாரத்திலும் பின்தங்கித்தான் நாம் இருக்கிறோம். நல்ல உயர்ந்த நிலைக்கு இன்னும் வரவில்லை. ஆகவே கல்வியும் அவசியம், பொருளாதாரம் அவசியம். கல்வியின் மூலம் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், பொருளாதாரம் பிள்ளைக்கு சொத்தை சேர்த்து வச்சா அந்த சொத்திலிருந்து அவர் என்னென்ன நன்மை செய்வார் என்பதை பற்றி உலமாக்கல் விலாவாரியாக இங்கே நமக்கு முன் எடுத்துச் சொல்வார்கள்.
الحمد لله الحمد لله الذي علم القرآن خلق الإنسان علمه البيان. الصلاة والسلام على رسولنا سيد العالمين والعالمين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن.